ஜென்னிலே ஒரு கதை உண்டு. ஒரு பெண் புத்த துறவி, அவளிடம் சிறிய புத்தர் சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலையை தங்க இழையால் மூடி அதை தங்க புத்தர் என்று அவள் அழைப்பாள். எங்கு சென்றாலும் அந்த புத்தர் சிலையை எடுத்து செல்வாள். அப்படி செல்லுகிற போது ஒரு பெரிய புத்தர் மடாலயத்திற்கு செல்கிறாள். அந்த புத்தருடைய சிலைக்கு தினமும் அவள் சாம்பிராணி புகை காட்டுவாள். அந்த மடாலயத்திலே சீனத்திலே ஆயிரக்கணக்கான புத்தர்கள். அந்த புத்தர்களுக்கெல்லாம் நடுவில் தன்னுடைய அந்த தங்க புத்தரை கொண்டு போய் வைக்கிறாள். அதற்கு தினமும் சாம்பிராணி காட்டுகிறாள். ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, இந்த சாம்பிராணி புகை நம்முடைய புத்தர் சிலைக்கு மட்டும் போகவில்லை, எல்லா புத்தர் சிலைக்கும் போகிறதே. நாம் ஒன்றை செய்ய வேண்டும், நம்முடைய புத்தர் சிலைக்கு மாத்திரம் போகிற மாதிரி ஒரு ஏற்பாடை செய்ய வேண்டும். பாருங்கள், புத்தரில் கூட என் புத்தர் என்கிற எண்ணம். அதனால் ஒரு குழாயை செய்து சாம்பிராணியை ஏற்றி சாம்பிராணி புகை தன்னுடைய புத்தருடைய மூக்குக்கு மட்டும் செல்கிற மாதிரி செய்தாள். தினமும் சாம்பிராணி ஏற்றினால் ஒரு மாதம் கழித்து அவள் வேறொரு ஊருக்கு போக வேண்டும். தன்னுடைய புத்தர் சிலையை எடுத்தார். சாம்பிராணி புகை பட்டு பட்டு அந்த புத்தருடைய மூக்கு கருத்து போயிருந்தது. தங்க புத்தர் கருமூக்கு புத்தர் ஆகிவிட்டார். எப்போதெல்லாம் நாம் ஆசைப்படுகிறோமோ, அதிகம் அவாவிலே அவதிப்படுகிறோமோ, நமக்கு மட்டும்தான் என்று கையகப்படுத்த நினைக்கிறோமோ, நம்முடையதையெல்லாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமோ, அப்போதெல்லாம் தங்க புத்தராக இருக்கிற நாம் கருமூக்கு புத்தராக ஆகிவிடுகிறோம் என்பதுதான் இந்த கதையினுடைய நுட்பம். இந்த உலகம் முழுவதும் மாய வலைகள் விரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாய வலைகள் நாம் நெறியிலே செல்லுகிற போது நம்மை தடுமாற வைக்கிறது. பல நேரங்களில் இந்த மாயையிலே சிக்கிக்கொண்டு இதுதான் உண்மை என்று நினைத்து நாம் ஏமாறுகிறோம். இந்த மாய வலைகளில் சிக்குகிற போது நம்முடைய வாழ்க்கை வீணாகி விடுகிறது என்பதை குறிப்பிடுவதற்காக நீங்கள் ஆன்மீக நெறியிலே செல்லுகிற போது அந்த பாதையிலே நெறியும் இருக்கிறது, பக்கத்திலே நெருஞ்சி முள்ளும் இருக்கிறது. நீங்கள் அந்த பாதையிலே விழிப்புணர்வோடு செல்லாவிட்டால் நிச்சயமாக நெருஞ்சி முள்ளின் மீது காலை வைத்து விடுவீர்கள் என்று நம்மை திருமூலர் எச்சரிக்கிறார். நெருஞ்சில் படைத்தான், நெறியில் படைத்தான், நெறியில் படைத்தான், நெருஞ்சில் படைத்தான், நெறியில் வழுவின் நெருஞ்சில் முள் பாயும்.
நெறியில் வழுவாது இயங்க வல்லார்க்கு நெறியில் நெருஞ்சின் முள் பாயகிலவே என்று குறிப்பிடுகிறார். யார் ஒருவர் தன்னுடைய அந்த நெறியிலே கச்சிதமாக செல்கிறார்களோ அவர்களின் மீது நெருஞ்சி முள் பாய்வது இல்லை. சரி, அப்படி நெறியில் செல்வதற்கு என்ன தேவை? விழிப்புணர்வு தேவை. நாம் எந்த செயலை செய்கிற போதும் அதை விழிப்புணர்வோடு செய்ய வேண்டும். தேநீரை பருகுகிற போது கூட ஒவ்வொரு துளியையும் ரசித்து ரசித்து பழக வேண்டும். உடற்பயிற்சி செய்கிற போது கூட அந்த உடற்பயிற்சி கூடம்தான் நம்முடைய உலகம் என்பதைப் போல செய்ய வேண்டும். நடை பயிலுகிற போது கூட ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிற போது அதை ஒரு தியானத்தை போல செய்ய வேண்டும். ஆனால் இன்று விழிப்புணர்வு என்று குறைந்து வருகிறது. 5 நிமிடங்கள் கூட தன்னுடைய கைபேசியை பார்க்காமல் மனிதர்களால் இருக்க முடிவதில்லை. அந்த விழிப்புணர்வு குறைகிற காரணத்தால் நாம் அடிக்கடி நெருஞ்சி முள் மீது கால் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தேர்வு இல்லாத விழிப்புணர்வு என்று சொல்லுவார். ஓர் இடத்திலே நீங்கள் அமர்ந்தால் தேர்வு செய்யாமல் அனைத்தையும் பார்க்க வேண்டும். அதுதான் விழிப்புணர்வு. உதாரணமாக தூரத்திலே குயில்கள் கூவினால் கேட்க வேண்டும், அருகிலே காகம் கரைந்தால் தெரிய வேண்டும், மேலே விமானம் பறந்தால் அந்த ஒளி கேட்க வேண்டும், சருகுகள் சலசலத்தால் அந்த ஒளி நம் காதுகளில் விழ வேண்டும், பக்கத்து வீட்டிலே யாராவது அழைத்தால் அதுவும் கேட்க வேண்டும், தெருவிலே 2 பேர் பேசிக்கொண்டு சென்றால் அதுவும் காதிலே விழ வேண்டும். இதுதான் தேர்வு இல்லாத விழிப்புணர்வு. இந்த தேர்வு இல்லாத விழிப்புணர்வு தான் நம்மை தியானத்திற்கு நோக்கி அழைத்து செல்கிற ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தேர்வு இல்லாத விழிப்புணர்வை அடைவதற்கு என்ன தேவை என்றால் நம்முடைய அகத்திலே கண்கள் இருக்க வேண்டும். முகத்திலே கண்கள் இருந்து பயனில்லை, அகத்திலே இருக்க வேண்டும் என்பதால் தான் முகத்தில் கண் கொண்டு காணும் மூடர்கள், முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு கண் கொண்டால் ஆகும் ஆனந்தமே என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் முகத்திலே கண் இருப்பதை வைத்து ஒருவர் பார்வை உள்ளவர்கள் என்று நினைத்து விடக் கூடாது. பல பேர் அகத்தில் கண்ணில்லாததால் பார்வையற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை பற்றி திருமூலர் குறிப்பிடுகிறார். குருட்டினை போக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை போக்கா குருவினை கொள்வார், குருடும் குருடும் குருடாட்டம் ஆடி குருடும் குருடும் குழியில் விழுமாறே என்று குறிப்பிடுகிறார். இதைத்தான் பைபிளிலே பிளைண்ட் லீடிங் the blind என்று குறிப்பிடுகிறார். அதனுடைய பொருள் என்னவென்றால், அகத்திலே கண்ணில்லாத ஒருவர், புறத்திலே கண் இருந்தும் அகத்திலே கண் இல்லாத ஒருவர். சிலருக்கு புறத்திலே கண் இருக்காது, ஆனால் அகத்திலே கண் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் மில்டன் போன்ற கவிஞர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் அந்தக கவி வீரராகவர் போன்ற மாபெரும் கவிஞர்கள். அவர்களுக்கெல்லாம் அகத்திலே கண் இருந்தது. அகத்திலே கண்ணில்லாத ஒருவரை உங்களுடைய வழிகாட்டியாக நீங்கள் எடுத்தால் அந்த வழிகாட்டி எப்படி இருப்பார்? அவரோடு சேர்ந்து உங்களையும் குழியிலே விழ வைத்து விடுவார் என்பதை திருமூலர் கூறுகிறார். இந்த குரு என்பதை ஆறுமுக தமிழன் நற்றமிழ் சொல் என்று குறிப்பிடுகிறார். எப்படி அந்த குரு என்றால், குருகு என்றால் அது வெண் நாரையை குறிக்கும். எனவே குரு என்பது வெண்மையை குறிக்கிறது. குருதி என்பது செந்நிறமான ரத்தத்தை குறிக்கிறது. எனவே குரு என்பது செம்மையை குறிக்கும். ஒரு செடியிலே முதலில் வருகிற அந்த இலையை குருத்து என்கிறோம். எனவே அது வளர்ச்சியை குறிக்கும். எனவே குரு என்பவர் நம்மை செம்மைப்படுத்துபவர், நம்முடைய அழுக்குகளை அகற்றி வெண்மைப்படுத்துபவர், நம்மிடம் வளர்ச்சியை ஏற்படுத்துவர் என்பதால் அது ஒரு தூய தமிழ் சொல் என்று ஆறுமுகத்தமிழன் குறிப்பிடுகிறார். இதிலே முக்கியமான ஒன்று என்னவென்றால், நம்முடைய பிரச்சனை அறிவு எது, அறியாமை எது என்று நினைப்பதுதான். இந்த உலகத்தில் பலர் சொல்லுவார்கள், அவன் அறியாதவன், அறியாமையிலே அவன் திளைத்து கிடக்கிறான், அறிவை நோக்கி செல்ல வேண்டும் என்று. உங்களுடைய கல்வி கூட உங்களை அறிவை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்று தானே விரும்புகிறது. ஆனால் அறிவு எது, அறியாமை எது? அறிவு அறியாமை என்று ஆங்கு அரற்றும் உலகம். அறிவு அறியாமை ஆரும் அறியார். அறிவு அறியாமை கடந்த அறிவானால் அறிவு அறியாமை அழகியவாறே என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஆக உண்மையான அந்த ஞானம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. ஞானம் என்பது என்னவென்றால் அது அறிவை கடக்கிற போது உணர்கிறது. அறிவு வெளியே தேடுகிற போது கிடைக்கிறது, ஞானம் உள்ளே தேடுகிற போது கிடைக்கிறது. எந்த இடத்திலே அறிவு முடிகிறதோ அந்த இடத்திலே ஞானம் தொடங்குகிறது. அந்த ஞானத்தை எப்படி நாம் அடைய முடியும்? அறிவு அறியாமை போன்றவற்றை கடந்து செல்லுகிற போது, ஒருவன் ஞானம் அடைகிற போது என்ன நினைக்கிறது, நடக்கிறது? ஒருவன் ஞானம் அடைந்தால் அந்த நொடியில் அவன் மூளையிலே இருக்கிற அந்த 100 பில்லியன் நியூரான்களும் ஒரே நேரத்தில் மின்னூட்டம் பெறுகின்றன. அப்போது எத்தனை ஆனந்தம் ஏற்படும். இப்போது உங்களுடைய மூளையிலே சில லட்சம் நியூரான்கள் தான் மின்னூட்டம் பெற்றுக் கொண்டிருக்கும். இப்போது நீங்கள் தெளிவாக இதை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுடைய இடது பக்க மூளையில் மட்டும்தான் நரம்பணுக்கள் மின்னூட்டம் பெறுவதாக இருக்கும். நீங்கள் ஓர் ஓவியத்தை செய்தால் வலது பக்கத்திலே இருக்கிற அந்த நரம்பணுக்கள் மின்னூட்டம் பெறும். ஆனால் நீங்கள் அந்த மெய் ஞானத்தை அடைகிற போது மூளையிலே இருக்கிற அந்த 10,000 கோடி நரம்பணுக்களும் ஒரே நேரத்தில் மின்னணு அடைந்தால் அது இந்த வானம் முழுவதுமே விளக்குகள் எரிந்து பட்ட பகல் போல இருந்தால் இரவு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அந்த உணர்வை அந்த நொடியில் நீங்கள் உணர்வீர்கள். அப்போது எல்லா உயிர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற பேதம் முழுவதுமாக மறந்துவிடும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள் அந்த மரமாக உணர்வீர்கள், செடியாக உணர்வீர்கள், இந்த மண்ணாக உணர்வீர்கள், விண்ணாக உணர்வீர்கள். அதுதான் அந்த மெய்ஞானம். இது முதல் நிலை. அடுத்த நிலையில் நாம் ஞானம் பெற்றுவிட்டோம் என்று நினைத்தாலே அது சற்று நீர்த்து போய்விடும். ஏனென்றால் மடியில் இருக்கிற பாலுக்கும் அதை கறந்து பாத்திரத்திலே இருக்கிற பாலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதை போல நாம் ஞானம் அடைந்து விட்டோம் என்று உணர்கிற போதே அது சற்று நீர்த்து போய்விடும். அதுதான் அந்த இரண்டாவது நிலை. அடுத்தது, நாம் ஞானம் பெற்றதை அசை போடுகிற போது அது இன்னும் நீர்த்து போய்விடும். நீங்கள் ஒரு சிற்றுண்டி சாலையிலே உணவை அருந்துகிறீர்கள். உணவை அருந்துகிற போது இருக்கிற அந்த ருசி நினைத்து பார்க்கிற போது இருக்காது. 2 நாள் கழித்து இவ்வளவு நன்றாக உண்டோமே என்று நினைத்தால் நிச்சயமாக அந்த இனிமை இருக்காது. சாதாரண நிகழ்வுக்கே இப்படி என்றால் அந்த மகத்தான ஞானத்தை பெறுகிற போது நீங்கள் அசை போடுகிற போது அது மூன்றாவது படி. நான்காவதாக அதை வேறொருவருக்கு சொல்லுகிற போது இன்னும் நீர்த்துவிடும். ஏனென்றால் நம்முடைய மொழியே ஒரு எண்ணங்களின் மோசமான மொழிபெயர்ப்பு. நாம் நினைப்பதை எல்லாம் மொழிபெயர்க்க முடியுமா? நம் மொழிக்கு ஒரு தடை இருக்கிறது. மொழியை காட்டிலும் எண்ணங்கள் உயர்ந்தவை. உதாரணமாக சர்க்கரையும் இனிக்கிறது, அதே நேரத்தில் ஜாங்கிரியும் இனிக்கிறது. சர்க்கரை இனிப்பிற்கும் ஜாங்கிரி இனிப்புக்கும் வேறுபாடு இருக்கிறது. கடலை உருண்டையின் இனிப்புக்கும் கரும்புச்சாரின் இனிப்புக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் அனைத்தையும் நாம் இனிக்கிறது என்றுதான் சொல்லுகிறோம். ஏனென்றால் நம்முடைய மொழி அதற்கு பற்றாது. பற்றாக்குறையான மொழியை பயன்படுத்துகிறோம். அதனால் அந்த மொழியில் பிறருக்கு சொல்லுகிற போது நாலாவது படியில் அது நீர்த்து போய்விடுகிறது. அடுத்தது அவர்கள் கேட்பார்கள். பிறகு அவர்கள் கேட்கிற போது அது இன்னும் நீர்த்து போய்விடும்.
அடுத்ததாக ஆறாவது, கேட்டதை அவர்கள் அசை போடுவார்கள், அது இன்னும் நீர்த்து போய்விடும். அதனால்தான் ஏழாவது படியில் அவர்கள் யாருக்காவது சொல்லுகிற போது அது முழுமையாக நீர்த்து போய்விடும். அதனால்தான் புத்தரோ அல்லது மற்ற ஞானிகளோ புத்தகங்கள் எதையும் எழுதி வைக்கவில்லை. அவர்கள் ஒவ்வொரு சீடருக்கு ஒவ்வொரு மாதிரி அறிவுரை சொன்னார்கள். அது சீடரின் தன்மையை பொறுத்தது. உங்கள் கையிலே மிகப்பெரிய குவளை இருந்தால் நிறைய நீர் கிடைக்கும். உங்கள் கையிலே சின்ன சொப்பு பாத்திரம் இருந்தால்